பேசும் முன் கேளுங்கள், எழுதும் முன் யோசியுங்கள், செலவழிக்கும் முன் சம்பாதியுங்கள். தனக்கு பிடித்த வாழ்க்கையை வாழ்பவன் அதிர்ஷ்டசாலி. எந்த வாழ்க்கையாக இருந்தாலும் பிடித்து வாழ்பவன் புத்திசாலி. செருப்பாய் பிறருக்காக உழைப்பவன் நிச்சயம் ஒரு நாள் கழட்டி விடப்படுவான். வார்த்தைகளில் மதிப்பு தெரிந்தவர்களுடன் வாதம் செய். வார்த்தைகளால் வாதம் செய்பவரோடு மௌனம் செய். போதிக்கும் போது கற்றுக்கொள்ளாத பாடத்தை வாதிக்கும் போது கற்றுக்கொள்கின்றோம். நம் இல்லாத இடத்தில் நம்மை பற்றி என்ன பேசியிருப்பார்கள் என்று மட்டும் தெரிந்துவிட்டால் இவ்வுலகில் எந்த உறவும் நிலைக்கவே நிலைக்காது. உன்னால் செய்ய முடியாததை அல்லது கடைபிடிக்க முடியாததை மற்றவர்களிடம் எதிர்பார்க்காதே. கோபத்தில் கூறிவிடும் வார்த்தைகள் ஆயுதங்களை விட கூர்மையானவை. மலை அளவு பாசத்தையும் அது நொடியில் தகர்த்துவிடும். கொடுப்பது சிறிது என்று தயங்காதே, பெறுகிறவருக்கு அது பெரியது. எடுப்பது சிறிதென்றே திருடாதே, இழந்தவருக்கு அது பெரிது. கடந்து போன நாட்களுக்காக கவலைப்படாதீர்கள். நடந்து செல்ல செல்ல நல்ல நாட்கள் நிறைய உண்டு. கோபத்தை தேவைப்படும் போது கேடயமாக பயன்படுத்தலாமே தவிர ஒருபோதும் ஆயுதமாக பயன்படுத்தக்கூடாது. உன்னை நம்பியவர்களுக்கு உயிராய் இரு, உன்னை வெறுப்பவர்களுக்கு உதாரணமாய் இரு. சிலரிடம் சில விஷயங்களை புரிய வைக்க கஷ்டப்படுவதை விட சிரித்துவிட்டு கடந்து செல்வதே சிறந்தது. மரியாதை வயதை பொறுத்து வருவது இல்லை, அவர்கள் செய்யும் செயலை பொறுத்தே வருகிறது. நல்ல சொற்கள் நம்மை சிந்திக்க வைக்கின்றன, நல்ல செயல்கள் நம்மை மௌனமாக்குகின்றன. ஒருவருக்கு பிடித்தவராய் மாறும்போது இன்னொருவருக்கு பிடிக்காதவராய் மாறிவிடுகிறோம். வாழ்க்கையில் எல்லா உறவுகளும் நல்லபடியாய் தொடர வேண்டும் எனில் சிறிய இடைவெளி அவசியம். யாரை எங்கே நிறுத்த வேண்டும் என்பதை விட நாம் எங்கே நிற்க வேண்டும் என்று உணர்ந்து கொள்வதே சிறப்பு. யாரிடமும் பேச வேண்டாம் என்று மனநிலை உருவாக காரணம் அதிகமாக பேசியதை அதே விளைவாகத்தான் இருக்கும். காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் கண்டிப்பாக ஏதோ ஒரு மகிழ்ச்சியினை ஒளித்து வைத்திருக்கும். உன் இடத்தில் இருந்து சிந்திக்க தெரியாதவர்கள் உன்னை பற்றி குறை கூற தகுதியற்றவர்கள். வட்டம் போட்டு அதற்குள் வாழ நினைப்பது தவறு இல்லை, ஆனால் அந்த வட்டம்தான் வாழ்க்கை என்று மடிவதுதான் தவறு. பிறகு உதவி செய்து பழகியவர்களுக்கு யாரிடம் உதவி கேட்க மனம் வராது. பிறரிடம் உதவி வாங்கி பழகியவர்களுக்கு யாருக்கும் உதவி செய்ய மனம் வரவே வராது. உனது வாழ்க்கைக்கு எல்லை அமைத்து வாழ், ஆனால் எல்லைக்குள் ஒருபோதும் வாழ்க்கையை அமைத்து விடாதே. நம்பிக்கை வைத்தவர்களை ஏமாற்றுவது சாமர்த்தியம் அல்ல, துரோகம். கடந்த காலத்தை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்காதே.
அது கடுகளவும் கை கொடுப்பதே இல்லை. வாழ்க்கையில் சம்பாதிக்க வேண்டிய மிகப்பெரிய விஷயம் பொறுமை. சில உறவுகளிடம் யோசித்து பேச வேண்டும். சில உறவுகளிடம் பேசவே யோசிக்க வேண்டும். மற்றவர்கள் பொறாமைப்படும் அளவிற்கு வாழ வேண்டும் என்று அவசியமில்லை. பெற்றவர்கள் பெருமைப்படும் அளவுக்கு வாழ்ந்தாலே போதுமானது. பயன்படுத்தி கொள்ளாத தெரியாத நேரங்களைத்தான் நேரம் சரியில்லை என்று சலித்து கொள்கின்றோம். தேர்ந்தெடுக்கப்பட்டவன் அயோக்கியன் என்றால் தேர்ந்தெடுத்தவன் முட்டாள் என்று அர்த்தம். நீ கண்ணீர் சிந்தும்போது முதலில் ஆறுதல் சொல்வது நீ நேசித்தவராக கண்டிப்பாக இருக்கவே மாட்டார். உன்னை நேசித்தவராகத்தான் இருப்பார். கடனே இல்லாதவன் பணக்காரன், நோயே இல்லாதவன் லட்சாதிபதி, கோபமே இல்லாதவன் கோடீஸ்வரன். பணத்தின் மதிப்பு உன்னிடத்தில் இல்லாத போது தெரியும். உன்னுடைய மதிப்பு பணம் இல்லாத போதுதான் தெரியும். சாய்ந்து கொள்வதற்கு ஒரு தோள் தேவைதான். ஆனால் எப்போதுமே சாய்ந்து கொண்டிருந்தால் நாம் பாரமாகி விடுவோம். வாழ்க்கையில் நிம்மதி தேவை என்றால் ஞாபக மறதி நிச்சயம் தேவை. பக்குவம் என்பது காயப்படுத்தியவர்கள் காயப்படுத்த வாய்ப்பு இருந்தும் காயப்படுத்தாமல் கடந்து செல்வதே. நன்றி, வணக்கம்.